அஞ்சு வயசு வரைக்கும் அம்மா கிட்ட பால் குடிச்சேன் அப்புறம் பெரியம்மா சின்னம்மா பக்கத்து விட்டு மோர் காரி எல்லார்ட்டையும் பால் குடிச்சேன் எப்ப எங்க அருமை அப்பா பாலுன்னு பேர் வச்சானோ அப்பலேந்து பால் பாத்திரத்தை கழுவுறதே பொழப்பா போச்சு களி நில் உடம்ப பார்த்தா பால் குடிச்ச வளர்ந்த மாதிரியே தெரியலே பால் குடிச்ச வளர்ந்த மாதிரில இருக்கு டேய் என்ன நக்கலா கடைக்கு வந்தமா டீ குடிச்சோமா போனமான்னு இரு இல்லன்னா

ரிபீட் ப்ளீஸ் ஆ ரிபீட்டா ஆமா சட்டையெல்லாம் எல்லாம் புடசா இருக்கு எவங்கட்ட ஆடே போடுது யாரை பாத்து என்ன வார்த்தை ஏக்குறேன் அவன் குண்டட்டியான்னு தெரியும்ல எங்கே வேலை வாக்குறானோ தெரியும்ல மாசம் எவளோ சம்பளம்னு தெரியும்ல ரொம்ப நாளா கேட்டுகிட்டு இருந்தேன் போன வாரம்னே கோவ குட்டுப் போனேன் அங்க பச்சசி பண்ணது வாங்கியும் கொடுத்து walkways கடுத்துக்கடா அந்த புள்ள அடுத்த மாசம் வாசி மிஸ்னு வாங்கி தர்றம்னு சொல்லிருக்கா இன்னமீல துடிது வைக்கிற வேளை மிச்சா உனக்கு என்னப்பா கொடுத்து வச்சுவேன் என்ன பாரு ரோட்டோர பால் பாத்திர கழுவிட்டு இருக்கேன் யோ நீ ரோட்ல எழுதிட்டு இருக்க நான் வீட்டுல எழுதிட்டு இருக்கேன் அவ்வளவு அது வெளியே தெரியாது இல்ல சரி அதை விடு தெரியாம தான் கேக்குறேன் உனக்கு சூடு சொன்னா இல்லையா எதுக்கும் எதுக்கும் யாக்கு பொண்டாட்டி சம்பாதித்துல மூணு வேளை உட்கார்ந்து கொட்டிக்கிறியா அதுக்கு யோ ஆண் பண்ணு சரி சமம் சமைச்சு இல்ல சொத்துல பங்கு அதுக்கு எத்தனையோ வீட்டுல புருஷே வேலையை போற பொண்டாட்டி உட்காந்து சாப்பிடற கேட்டா அது மாதிரி என் பொண்டாட்டி வேலைக்கு போறா நான் உட்கார்ந்து சாப்பிடுறேன் இதுல என்ன தப்பு இருக்கு சோறு சோறு குழம்பு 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 மோறு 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 இதுல அடுத்தவங்களுக்கு என்ன பிரச்சனை பாரா நாங்கன்னா சிங்க பரம்பரை பெண் சிங்க வேட்டைக்கு போவோம் ஆண் சிங்க உக்காந்த இடத்துல சாப்பிடுவோம் உனக்கு தெரியுமில்ல ஆஹ் சரியா அதை விடுறா மேட்டருக்கு வாடா வந்து பத்து மின்னுஷம் ஆச்சு நீந்தே மேட்டருக்கு வர மாட்டேங்கிறேன் இல்ல புது வரவுடா ஆஹ் அவ யாரும் தெரியுமில்ல அவ தானே வெற்றியோட முடிச்சிட்டு வாரே ஆஹ் வா வா வா

இதுதே ஒ கம்பு சொன்ன யாருங்க நீங்க நான் அப்புறமா சொல்றேன்டா அவ சுமதி நாக கடக்கார மாதானே உங்களுக்கு எப்படி என்ன தெரியும் உன்னையும் தெரியும் அவளையும் தெரியும்டா

பாத்தியா பார்க்குள்ள எத்தனை பேர் இருக்கா இது புல்ல அண்ணன் கண்ட்ரோல் தே மாசம் மாசம் கரெக்டா சந்தா கட்டுறாங்க நீ உன் சந்தா வேடு ரெண்டாயிரம் ரூபாய் இருக்கு பரவாயில்லடா குர்ரா ரெண்டாயிரம் ரூபாயா சரி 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 இந்த பிள்ளைக்குதே இந்த ரேட்டு வேற பிள்ளையோட வந்தா டபுள் ரேட்டு பாத்துக்க புரியுதா வரமா புதுசா இருக்கு அடுத்து இதை கனெக்ட் பண்ண வேண்டியதே ரெண்டு

லேட்டா போனா என் பார்ட்னர் திட்ட மாட்டே டாடி டாடி என்ன ஷூ வாங்கி கொடுங்க டாடி அடுத்த வருஷம் நீ எல்கேஜி போவீல அப்போ உனக்கு வாங்கி தரேன் எல்கேஜினா என்ன டாடி அது எனக்கு தெரியாது நம்மனால உங்க ஆத்தாதேன்னு சொல்லிட்டே அவள்கிட்ட கேளு டாடி டாடி என்னடா லஞ்ச் பாக்ஸ் என்னடா இத கூட உங்க ஆத்தா உங்களுக்கு செய்ய மாட்டாளா நான் டூடி போம்போது லஞ்ச் பாக்ஸ் வேணும்னு கேப்பியா எல்லாத்தையும் இந்த வீட்ல நான் பண்ணி தொலைகிறேன்

விடுஞ்சி எம்புட்டு நேராச்சு டைம் ஆச்சு போலாமா நல்லா விராடி கொட்டாயி நான் ரெடி ஆகி அரை மணி நேரம் ஆச்சு லஞ்ச் பாக்ஸ் பை நான் எடுத்துக்கிட்டேன் நல்ல வேளை மறந்துடாம கூட எடுத்துக்கிட்டியே நீ வெயில காஞ்சி போயிட்டீன்னா நல்ல கருவி போவேன் காலங்காத்தால ஜோக் அடிக்காதீங்க இனிமேல் நீங்க கருக்கறதுக்கு என்ன இருக்கு நாயமாத்தே இருக்கு தினமும் ஆபீஸுக்கு லேட்டா போய் போய் திட்டு வாங்குறதே புலப்பா போச்சு

நமக்கு கல்யாணம் நடந்த நாள்ல இருந்து உங்க வீட்டு வாசப்படியத்தை நான் மிதிச்சிருக்கா இல்ல மிதிக்கிறாப்ல எனக்கு அவங்க மதியாரி கொடுத்துருக்காங்களா மதியாத தலைவாச மிதிக்காதுன்னு எங்க பாட்டி சொல்லி இருக்கு எனக்கு உங்களை பத்தி தெரியுங்க நான் என்ன உங்களை எங்க அம்மா வீட்டுக்கா கூப்பிட்டேன் நிச்சயதார்த்தம் தூவா கூடியில பொண்ணு வீட்லயா நீங்க மச்சா முறைக்கு வந்து நின்னா போதும் வெத்தலை பாக்க தட்டெல்லாம் எங்க தாய்மாமா மாத்திட்டு வரா யாரு அந்த ஜெமினி கணேசனா ஆமா அவரேதான் தாய்மாவது கிளம்புங்க ம் போங்க

வாஷிங் மிஷின் தானே கொஞ்சம் பொறுத்துக்குங்க ஆடி தள்ளுபடியில வாங்கி தரேன் வேற என்ன வேணும் வர வர உனக்கு மறதி அதிகமா போச்சு சொல்லாமலே போய்கிட்டு இருக்க வர சொல்லிட்டு தானே போன எப்ப உன்னு சொல்லிட்டு போவியே ஓ அதுவா ஐ லவ் யூ பிளாக் கமல் ஐ லவ் யூ டூ டாலி உனக்காக எல்லா உனக்காக பேங்க்ங்க யாராவது பாத்து புறாம போட போறாங்க நீங்க வீட்டுக்கு போங்க அவ்வளவுதான் காட்ட முடியும் அதுக்கு மேல காட்ட முடியாது மத்த கம்பெனிகள் காட்டலாம் ஆனா எங்க கம்பெனி காட்டாது